விரல்களில் வந்து ஃபுல்லாக பத்து விரலில் பத்து மோதிரம். நான் இன்ஃபேக்ட் விரல்கள் வந்து பொதுவாக நம்ம உடலில் பாரமே இருக்கக்கூடாது உடம்புல. இந்த கையில் விரல், அந்த கை விரல்களில் எதுக்கு மோதிரம் போடுறான்றது எனக்கு தெரியாது. மோதிர விரல்னு இவங்களே ஒரு கான்செப்ட் அதை கிரியேட் பண்ணிக்கிறது. மோதிரம் இல்லாமல் இருப்பவன் வந்து பலசாலியாக நான் பார்க்குறேன். அதாவது மனதிடம் உள்ளவனாக நான் பார்க்குறேன். பலம் என்பது உடல் பலம் இல்லை, மனதிடம், மனபலம் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு பணம் பெரிய அளவில் இருக்கணும் அப்படின்னா மோதிரம் அணிவதை நீங்கள் தவிர்த்துருங்க. ரெண்டாவது வந்து அம்மா கொடுத்தது, பொண்டாட்டி கொடுத்தது, கல்யாணத்துக்கு போட்டு நிச்சயதார்த்தத்துக்கு போட்டதெல்லாம் அதெல்லாம் விட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது உடம்புல வந்து தேவையில்லாமல் பொருட்களை தூக்கிட்டு சுற்றாதீங்க. எந்த அளவுக்கு நகைகள் இல்லாமல் குறிப்பாக ஆண்கள் இருக்கீங்க நல்லது. சிலர் வந்து பெருமாள் அம்சம் இருக்கும், அவங்க நிச்சயமாக ஒரு தங்கமோ வைரமோ ஏதோ ஒன்று வேர் பண்ணிக்கலாம். அது வந்து செயினாகவோ இல்லை கடுக்கனாகவோ ஏதோ ஒரு விஷயமா இருந்துட்டு போகணும். எந்த சூழ்நிலையுமே மோதிரங்கள் வந்து அணியாதீர்கள், அது நல்லது.